அன்பானவர்களே, தினமொரு தூதின் வழியாக உங்களை சந்திக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே சகரியா தீர்க்கதரிசி புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தினுடைய கடைசி பகுதி, உங்களை தொடுகிறவன் அவருடைய கண்மணியை தொடுகிறான் என்று தீர்க்கதரிசி இப்படி சொல்லுகிறார். ஆண்டவருடைய அன்பையும் இரக்கத்தையும் கிருபையும் நம்ம மேலே வச்சதை பாருங்களேன், எவ்வளவாய் ஆண்டவர் நம்மை நேசிக்கிறார் என்று அர்த்தம். அப்போ நாம் யார் ஆண்டவருடைய பார்வையில்? ஆண்டவருடைய பார்வையில் நாம் கண்மணியாக இருக்கிறோம். இந்த உலகத்தில் குழந்தைய நமக்கு பிடிச்சமானவங்களை கண்மணி என்று சொல்லியெல்லாம் சந்தோஷமாக அழைப்போம், அன்பின் வார்த்தைகளாக வச்சு அதை அழைப்போம். அப்போது அதெல்லாம் கூட உலகத்தில் ஒரு மனுஷன் ஒரு மனுஷன் மேலே வைக்கிற அன்பெல்லாம் நடிப்பு, அது காலம் சூழ்நிலைகளை பொறுத்து. ஆனால் ஆண்டவர் நம்மளை உண்மையாகவே கண்மணியாகவே தான் பார்க்கிறார். தெளிவாக தீர்க்கதரிசி சொல்றார் பாருங்களேன், உங்களை யாராவது தொட்டாங்கன்னா அவருடைய கண்மணியை தொடுறான். அப்போ நாம் யாராக இருக்கிறோம்? அவருடைய கண்மணியாக அல்லவா இருக்கிறோம். எதை இழந்தாலும் எந்த மனிதனும் கண்ணை இழக்கவே மாட்டாங்க. கண்ணை விற்று சித்திரத்தை வாங்குவாங்கன்னா வாங்க மாட்டாங்க. அப்போ அந்த அளவுக்கு கண் முக்கியம். அதே போல் ஆண்டவருடைய பார்வையில் நீங்களும் நானும் ரொம்ப முக்கியம். அதனால ரொம்ப முக்கியமான ஒரு இடத்துல உங்களை என்னை வச்சிருக்கிறாருன்னா அவ்வளவு சீக்கிரத்தில் சத்துரு கொள்ளை அடிச்சுட்டு போறதுக்கு விடுவானா விடுவாரான்னா விட மாட்டார். சத்துரு அவனோட இஷ்டத்துக்கு நம்மளை ஆட்டி படைக்க முடியுமானா முடியாது. நம்புங்கள், நான் அவருடைய கண்மணியாக இருக்கும்போது கர்த்தர் என்னை எல்லா விதத்திலையும் கரம் பிடிச்சு பாதுகாப்பார். என்னை குறித்து இந்த தெய்வ திட்டம் இந்த உலகத்தில் என்னவோ அது நடக்கிற வரைக்கும் எந்த விதத்தில் பிசாசின் திட்டம் என் வாழ்க்கையில் நிறைவேறாது என்ற ஒரு நல்ல நம்பிக்கையோடு இந்த நாளை தொடங்குவோம். மெய்யாகவே சொல்லுகிறேன், நானும் நீங்களும் அவருடைய கண்மணியாக இருக்கிறபடியினால் அவர் எல்லா விதத்திலும் கரம் பிடித்து பாதுகாத்து பராமரித்து நடத்துவார். ஒரு வினாடி கூட நம்மளை இழக்க அவருக்கு விருப்பமே கிடையாது, அதை செய்ய மாட்டார். ஆகவே பயப்படாதீர்கள். உங்களுக்கு விரோதமாக எத்தனை விதமான சூழ்ச்சிகளும் நேருக்கு நேராக சவால் விடுகிற சவாலும் எது வந்தாலும் அதை கண்டு அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நானும் நீங்களும் கர்த்தருடைய பார்வையில் இருக்கிறோம். ஆகவே அவருடைய கையை தாண்டி அவருடைய பார்வையை தாண்டி இந்த உலகத்தில் எந்த சக்தியை நம்மை பறித்து கொள்ள முடியாது. ஆகவே விசுவாசத்தோடு இந்த நாளை தொடங்குவோம். இந்த நாளும் நமக்கு வெற்றி நாளாக அமையட்டும். நல்ல பிதாவே, இந்த நல்ல வேலைக்காக நன்றி. எங்களை நீங்கள் கண்மணியாக வைத்திருக்கிறீர். ஸ்தோத்திரம் அப்பா. கண் தான் எல்லாத்துக்கும் வெளிச்சமாக இருக்குது. ஆகவே எங்களை வச்சு தான் பல காரியங்களை கர்த்தாவே நீர் செய்ய திட்டமி திட்டமிட்டிருக்கிறீங்க. இது கேட்டுக்கொண்டிருக்க எல்லாருடைய வாழ்விலும் ஆண்டவரே அந்த விசுவாசம் பிறக்கட்டும், மகிழ்ச்சி, சந்தோஷம், தைரியம் உண்டாகட்டும். ஒவ்வொருவரையும் மனதார நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பானவர்களே, நாம் அவருடைய கண்மணியாக இருக்கிறபடினால் கவலையே பட வேண்டாம். இந்த நாளில் களி கூறுவோம், வெற்றி அடைவோம். நன்றி.